தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் சத்திய வழியை அசராது பின்பற்றிய அருமை பெருமை சஹாபாக்கள் மீதும் அவர்கள் வழி நின்ற தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த சிறப்புமிக்க மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் நிறைவாக நின்று நிலவட்டும். சிறப்பாக கிட்டத்தட்ட காலை ஆறரை மணி முதல் இரவு எட்டரை மணி அளவிலே மிக சிறப்பாக நிறைவாக முடிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, குர்ஆனை நடுநிலையாக ஒருவர் ஓத ஆரம்பித்தால் சுமார் பதினஞ்சு மணி நேரத்திலே அவர் ஒரு ஒரு குர்ஆனை முழுமையாக ஹதம் செய்து விடலாம். வேகமான நடையிலே ஓதினால் கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திலே குர்ஆனை ஹத்தம் செய்து விடலாம். இன்னும் சரளமாக வேகமாக எந்த கவனமும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஓதினால் எட்டு மணி நேரத்திலே குர்ஆனை ஹத்தம் செய்து விடலாம். ஆக இந்த குர்ஆனை முழுமையாக ஹத்தம் செய்வது நம்முடைய இந்தியாவிலே சில ஆண்டுகளாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளிநாடுகளிலே மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோருமே ஹாஃபில்களாக இருப்பார்கள். நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். மலேசியாவை எடுத்துக்கொண்டால் குடும்பமே ஹாஃபிலா இருப்பார்கள். இந்தோனேசியா சொல்லவே தேவையில்லை. இந்தோனேசியாவில் அதிகமான காரிகளும் ஹாஃபில்களும் இருக்கிறார்கள். சின்ன சின்ன பிள்ளைகள், இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய மூணு வயது ரெண்டு வயது பிள்ளைகள் சூரத்து ரஹ்மானை, சூரத்து வசம்சியை, சூரத்து துஹாவை மிக அழகான முறையிலே ஓதி காட்டுகிறார்கள். சின்ன சின்ன பிள்ளைகள், ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகள்.
ஆக இப்படி அதிகமான ஹாஃபில்களும் அதிகமான காரிகளும் வெளிநாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தராவிகி தொழு வைக்கும் போது ஒரு இடத்துல மிஸ்டேக் வந்துருச்சுன்னு வைங்க, பின்னாடி இருந்து நிறைய சத்தம் கேட்கும். எல்லோருமே ஹாஃபில்கள். ஒரு ஜபர் ஜேர் பேசி கூட விட முடியாது, அவ்வளவு மக்களும் ஹாஃபில்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்பொழுது தமிழகத்திலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த ஹாஃபில் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரத்திலே முழு குர்ஆனையும் மனனமாக ஓதி காட்டியிருக்கிறார்கள். நானே ஒரு இருபது ஜூஸ் கேட்டேன். காலையில ஒன்பது மணிக்கு வந்துட்டேன். நானே ஒரு இருபது ஜூஸுக்கு மேல கேட்டேன். மிக அழகான முறையிலே, மிக தெளிவான முறையிலே நமக்கு முன்னால் இந்த ஹாஃபில் அவர்கள் ஓதி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஹாஃபிலுடைய தந்தை எங்கள் மதரசாவுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அன்வருதீன் அன்வாரி ஹசரத் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மற்றவருடைய பிள்ளையை ஒரு நாள் குர்ஆன் ஓத வைத்தார்கள். இந்த வருடத்திலே தாம் பெற்றெடுத்த பிள்ளையை ஒரு நாள் குர்ஆன் ஓத வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அருமையானவர்களே, அதுவும் சேலமா நகரத்துக்குள்ளே ஓத வைத்திருக்கிறார். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தந்தையும் மகனையும் கபூல் செய்வானாக. இதுபோன்று நிறைய பிள்ளைகளை உயர்ந்த சிறந்த ஹாஃபில்களாக உருவாக்குவதற்கு ஹஸரத் அவர்களுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, திருக்குர்ஆனுக்கு அல்லாஹ் தனி சிறப்புகளை வைத்திருக்கிறார். மற்ற வேதங்கள் எல்லாம் பண்டிகையில் தான் படிக்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய குர்ஆன் தினமும் தொழுகையிலே படிக்கப்படுகிறது. நம்முடைய குர்ஆன் தினமும் தொழுகையிலே படிக்கப்படுகிறது என்று சொன்னால் இது குர்ஆனுடைய தனி சிறப்பு. இருபத்தி நாலு மணி நேரமும் உலகத்திலே ஏதாவது ஒரு மூலையிலே, உலகத்திலே ஏதாவது ஒரு பகுதியிலே குர்ஆன் ஓதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இது குர்ஆனுடைய தனி சிறப்பு. மற்ற வேதங்கள் அதனுடைய எழுத்துக்கள் எல்லாம் பிற மொழியிலே, அவர்கள் பேசக்கூடிய தாய்மொழியிலே மற்ற வேதங்கள் மாற்றப்படுகிறது. ஆனால் நம்முடைய குர்ஆன் இறங்கிய மொழியிலேயே இன்று வரைக்கும் ஓதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரபியில் தான் எல்லாம் ஓதுறாங்க. அமெரிக்கால இங்கிலீஷ் பேசுறோம்னு சொல்லி இங்கிலீஷ்ல குர்ஆன் ஓத முடியுமா? முடியாது.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் அரபியிலே மாத்திரம்தான் குர்ஆன் ஓதுகிறார்கள். மற்ற வேதங்களை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட விஷயங்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பிறப்பு முதல் இறப்பு வரை, இந்த உலகம் ஆரம்பித்தது முதல் உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். ஒன்று தெளிவாக சொல்லியிருப்பான், அல்லது அதனுடைய அடிப்படையான விஷயங்களை சொல்லியிருப்பான். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் குர்ஆனை பாவை கொண்டு ஆரம்பித்து சீனை கொண்டு முடித்தான். பிஸ்மில்லான்னு ஆரம்பித்து மேல் ஜின்னத்தி வன்னாஸ் சீனை கொண்டு முடித்தான். ஏன் தெரியுமா? இந்த இரண்டு எழுத்தையும் சேர்த்தால் பஸ் போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த குர்ஆனே போதும் என்று சையீதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருக்குர்ஆனுடைய தனிச்சிறப்பை சொல்கிறார். மற்ற வேதங்களை அல்லாஹ் ஓதவில்லை, ஆனால் குர்ஆனை ஓதுவதாக சொல்கிறார். ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆனா, இந்த குர்ஆனை நாம் ஓதுகிறோம், நபியே நீங்களும் இந்த குர்ஆனை ஓதி பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆக இந்த திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ் ஓதக்கூடிய ஒரு வேதம். குறிப்பாக சொர்க்கத்திலே அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு மத்தியிலே சூரத் ரஹ்மானை ஓதி காண்பிப்பான் என்று ஹதீஸிலே வருகிறது. ஆக அல்லாஹ் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகத்தான வேதம்தான் இந்த திருக்குர்ஆன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள், மன் ஷகலஹுல் குர்ஆன் அன் திக்ரி வ மஸ்அலதி அஅதைதுஹு அஃதல அஃதல மா அத்தஸாயிலூன். யார் குர்ஆன் ஓதுகிறார், திக்ர் செய்யல, அல்லாஹ்ட்ட துஆ கேட்கல, குர்ஆன் மட்டும் ஓதிக்கிட்டே இருக்கார், அவருக்கு அல்லாஹ் தஆலா துஆவிலே கேட்பதை கேட்பதில் எதை கொடுப்பானோ அதை விட சிறந்ததாக கொடுப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். துஆ கேட்டு எதை கொடுப்பானோ அதை விட மிக மேலானதாக சிறந்ததை குர்ஆன் ஓதக்கூடியவருக்கு கேட்காமலே அல்லாஹ் கொடுப்பான் என்று அல்லாஹ் கூறுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுவது எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு மேலானது. இந்த குர்ஆனிலே அல்லாஹ் ஷிஃபாவை வச்சிருக்கான், மருந்தை வச்சிருக்கான் அல்லாஹ். இன்னைக்கு இந்த மருந்தை தேடி மெடிக்கலுக்கு போறோம், ஆனா மாற்றார்கள் மருந்து தேடி பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு என்ன ஓதப்படுது? சூரத்து ஃபாத்தியாவே ஓதி என்ன செய்றாரு, மோதினாரு, ஊதி விடுறாரு, எல்லாத்துக்கும் சரியா போகுது. ஏன்னு சொன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்தியாவுடைய சிறப்பை சொன்னார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாஉல் லிகுல்லி தா, சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்து என்றார்கள். அல்லாஹ் அக்பர். பல சூரா ஓத தேவையில்லை. நோய் வந்துருச்சா சூரத்து ஃபாத்திஹா ஓதுங்க, அதுதான் மருந்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பயணத்துல போயிட்டு இருக்காங்க. போய் கடல் ஓரமாக தங்கி சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி அவர்கள் ஓடோடி வருகிறார்கள். எங்க கிராமத்து தலைவருக்கு தேள் கடித்து விட்டது, உங்களிலே யாராவது மந்திரித்து பார்க்கக்கூடிய இருக்கிறார்களா? அப்போ ஒரு சஹாபி, நான் மந்திரிச்சு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியோட கிராமத்துக்கு போறார். கிராமத்து தலைவர் தேள் கொட்டப்பட்டு மிகவும் சிரமத்தோடு இருக்கிறார். இந்த சஹாபி போய் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இதை ஏழு தடவை ஓதி அவருடைய காலில் ஊதுனாரு. விஷம் இறங்கிருச்சு, விஷம் இறங்கிருச்சு. அந்த ஊர் தலைவரே இவருக்கு முப்பது ஆடுகள் அன்பளிப்பா கொடுத்துட்டாரு. அன்பளிப்பா ஓதி பார்த்ததுக்கு முப்பது ஆடு கொடுத்துட்டாரு. அந்த முப்பது ஆடையை ஓட்டிட்டு அந்த சஹாபி வர்றாரு. சஹாபாக்கு மத்தியில குழப்பம் ஏற்பட்டுச்சு. மந்திரிச்சு ஒரு என்ன ஆடு வாங்கிட்டு வந்திருக்காரு, இதை சாப்பிடலாமா பயன்படுத்தலாமா? அவங்களுக்கு மத்தியில குழப்பம் வந்துருச்சு. சரி, ரசூல்லாட்ட போய் கேட்கலாம், மதினாவில போய் கேட்கலாம், இந்த ஆடை வந்து நான் ஓதி பார்த்து வந்து இந்த ஆடை வந்து பயன்படுத்தலாமா அதை திருப்பி கொடுத்துடலாமா அப்படின்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த முப்பது ஆடுகளை ஓட்டி கொண்டு வருகிறார். அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, இந்த சஹாபி ஊர் தலைவருக்கு ஓதி பார்த்தாரு, அவரு இவருக்கு முப்பது ஆடு அன்பளிப்பா கொடுத்தாரு, இதை நம்ம பயன்படுத்தலாமா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாராளமாக பயன்படுத்தலாம், எனக்கு ஒரு பங்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, அவர் பெருசா ஒன்றும் ஓதி பார்க்கல, சூரத்து ஃபாத்தியா ஓதி பார்த்தாரு, விஷம் இறங்குச்சு, விஷம் நீங்கிருச்சு. ஆக இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு மெடிசனாகவும் கொடுத்திருக்கிறான், மருந்தாகவும் கொடுத்திருக்கிறான். ஆனா நம்ம பயன்படுத்துறது இல்லை. எதுக்கிறதா உடனே என்ன செய்யறோம்? ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம், மருத்துவமனைக்கு ஓடுறோம். ஒரு சூரத்து ஃபாத்தியாவில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? மிகப்பெரிய ஷிஃபாவை வைத்திருக்கிறான். ஆக இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய சிறப்பாக கொடுத்திருக்கிறான். இந்த திருக்குர்ஆனுடைய சிறப்புகள் சொல்லி மாளாது. ஒவ்வொரு சூறாவுக்கும் தனி சிறப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்த மஜ்லிஸிலே நூத்தி பதினாலு சூறாவையும் இந்த ஹாஃபில் அவர்கள் ஓதிருக்கின்றார்கள். இந்த சூறாக்குரிய பரக்கத்தினால் இந்த பகுதி மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா சிறப்புகளையும் கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தந்தருவானாக. குறிப்பாக இங்கு பகுதியில் இருக்கக்கூடிய இல்லங்களிலே வீடுகளிலே அல்லாஹ் சக்கீனத் என்னும் நிம்மதியை இறக்கி வைப்பானாக. இந்த நல்ல காரியத்திற்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்திருக்கிறார்களோ, பரிசுகள் கொடுத்திருக்கின்றார்களோ, அவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைப்பாயாக. அவர்களுக்கு ஈமானோடு ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளை தந்தருவானாக. இந்த நிர்வாகத்தினர்கள், குறிப்பாக தாஜ்பாய் அவர்களுடைய நிர்வாகத்தை சேர்ந்த அனைத்து நன்மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீண்ட ஆயுளை தந்துடுவானாக. இங்கே பணி செய்யக்கூடிய இமாம் அன்வர் அன்வர் ஹசரத் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் எல்லா விதமான சிறப்புகளையும் தந்துடுவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.